அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஐடியா, எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கோர்வை ஒன்று சொல்கிறேன். இந்த கோர்வை பார்த்தீங்கன்னா 5 வாசிக்கலாம். இரண்டாவர்த்தன கோர்வை தான். இதில் கண்டம் திசுரம் அது 5 வரும். இதில் ரெண்டாவது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரெண்டாவது மூணாவதுலாம். இது 5 தாளத்துக்கும் வாசிக்கலாம். இந்த கோர்வை எல்லா தாளத்துக்குமே வாசிக்கலாம். ஆனால் 5 தாளத்துக்கு இப்போ யூஸ்வலாக வாசிக்கிற ஆதி தாளம், திசர சாப்பு, மிசிர சாப்பு, கண்ட சாப்பு, சங்கீர்ண சாப்பு. சங்கீர்ண சாப்பு இப்போ அவ்வளோ யாரும் வாசிக்கிறதில்ல. 9 அக்ஷரத்துக்கு வாசிக்கலாம். நான் எல்லாத்துலேயுமே 3 3 சொல்கிறேன், எப்படி வாசிக்கணுன்றதும் சொல்கிறேன். எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஆதி தாளம். தகதக் தக தக தக் தகதக் தக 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 தக் தக தக தக் தகதக் தகஜடு தகதா தகஜடு தக்க சொட்டு தக தகதா தகஜடு தக்க சொட்டு தக்க சொட்டு தக தக தகதா. அதாவது 4 கார்வை. தகதக்க தக தக தக்க தகதக்க தக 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 தக்க தக தக தக்க தகதக்க தகஜடு தகதக் தகஜடு தகதா தகஜடு தக்க சொட்டு தக தகதா தகஜடு தக்க சொட்டு தக்க சொட்டு தகதிக தகதா. இதுதான் கோர்வை. இதில் அப்படியே ஒரு ஒரு கார்வை கம்மி பண்ணிட்டு பின்னாடி ஒரு ஒன்று ஒன்று ஏற்றிக்க வேண்டியது தான். இதை வந்து தகண்டு தான் வாசிக்கணும்னு இல்லை, கிடத்திருக்கும் அந்த சொல்லுல வாசிச்சோன்னா இன்னும் நல்லா இருக்கும். கிடத்திருக்கும். அடுத்தது சொல்கிறேன். தகதான் தக தகதான் தகதான் தகதிக தகதான் தக தகதான் தகதான் தத்தகச்செடு தகதான் தத்தகச்செடு தத்தக்க சுட்டு தக தகதான் தத்தகச்செடு தத்தக்க சுட்டு தத்தக்க சுட்டு தகதிக தகதான். அடுத்தது சொல்றேன். தகதான் தக தகதான் இப்படியும் வாசிக்கலாம். தகதாம் தகதாம் தக தகதான் தகதாம் தக தகதான் தக தக தகதான் தட்டி தகச்செடு தத்தாம் தட்டி தகச்செடு தட்டி தக்க சுட்டு தத்தத்தாம் தட்டி தகச்செடு தட்டி தக்க சுட்டு தட்டி தக்க சுட்டு தத்த தத்தாம். இப்படியும் வாசிக்கலாம். இது வந்து ஆதி தாளத்துக்கு. இப்போ அடுத்தது ரூபதாளம், திசர சாப்புக்கு. ஒன்றும் இல்லை, திசர சாப்புக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கார்வை அதிகமாக கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ 4 கார்வை கொடுத்துருக்கோம், அதுக்கு 5 கார்வை கொடுக்கணும். பின்னாடி 2 கார்வை கொடுத்த இடத்துல 3 கார்வை கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாரு, அதை சொல்கிறேன், ஒரு கோர்வை சொல்கிறேன். தகதாம் தக்கிட்ட தக தகதாம் தக்கிட்ட தகதாம் தக்கிட்ட தக தக தகதாம் தக்கிட்ட தக தகதாம் தக்கிட்ட தகதாம் தக்கிட்ட தகச்செடு தகதாம் தகச்செடு தக்க சொட்டு தக தகதாம் தகச்செடு தக்க சொட்டு தக்க சொட்டு தகதிக தகதாம்.
அடுத்தது நாலு கார்வை திசரத்துக்கு. அடுத்ததுக்கு தகதாங்க தகதகதாங்க தகதாங்க தகதகதகதாங்க தகதகதாங்க தகதாங்க த தகஜடு த தாங் த தகஜடு த தக்க சொட்டு த த தா த தகஜடு த தக்க சொட்டு த தக்க சொட்டு த த த தாம். அப்படியே ஒரு ஒரு கார்வை கம்மி பண்ணிட்டு வந்து வேண்டியதுதான். ஒரு ஒரு கார்வை கம்மி பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்தது அப்படியே வந்துடும். இப்போ மிஸ்ர சாப்புக்கு சொல்கிறேன். அதாவது திசர சாப்புக்கு அஞ்சு அஞ்சு கார்வை கொடுக்கணும் பூர்வாங்கத்தில், உத்தராங்கத்தில் மூணு கார்வை கொடுக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ மிஸ்ர சாப்புக்கு சொல்கிறேன். மிஸ்ர சாப்புக்கும் சேம் இதே தான், அதே அஞ்சு கார்வை தான். நான் சொல்கிற கோர்வையை சொல்கிறேன், எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. தகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகதகதகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகஜிட தகதான் தகஜிட தக்க சொட்டு தகதகதான் தகஜிட தக்க சொட்டு தக்க சொட்டு தகதிக தகதான். அதாவது அதே அஞ்சு கார்வை தான், ஆனால் பூர்வாங்கத்தில் ஆதி தாளத்தில் கொடுத்தா மாதிரி இதில் உத்தராங்கத்தில் இரண்டு கார்வையே கொடுக்கணும். ஆக்சுவலாக ஆதி தாளத்துக்கு முடிவில் உத்தராங்கத்தில் இரண்டு கார்வை கொடுத்துருப்பேன். மிஸ்ர சாப்புக்கும் அதே இரண்டு கார்வை தான், பூர்வாங்கத்தில் அஞ்சு கார்வை. இப்போ கண்ட சாப்புக்கு சேம் இதே கோர்வை அப்படியே கண்ட சாப்பில் வாசினாலும் அப்படியே வந்துடும். 70 தான் அது, அதனால எந்த மாற்றமும் கிடையாது. மிஸ்ர சாப்புக்கும் கண்ட சாப்புக்கும் ஒரே கோர்வை தான். அதே கோர்வை பாடுறேன் பாருங்க கண்ட சாப்புக்கு. தகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகதகதகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகஜிடு தத்தான் தகஜிடு தக்க சொட்டு தத்தத்தான் தகஜிடு தக்க சொட்டு தக்க சொட்டு தத்தத்தான். அதாவது தகஜிடு தகதா தகஜிடு தக்க சொட்டு தகதகதா தகஜிடு தக்க சொட்டு தக்க சொட்டு தகதக தகதா. 5 4 1ன்னு அப்படி அப்படியே ஒரு ஒரு கார்வை கம்மி பண்ணிட வேண்டியதுதான். இப்போ சங்கீர்ண சாப்பு, அது சங்கீர்ணம் சாப்புக்கு 9 அக்ஷரம் போட்டே சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ரூபத்தாளத்துக்கு சொன்ன கோர்வை அப்படியே சங்கீர்ண சாப்புக்கு வாசம்னா அப்படியே வந்துடும். 5 கார்வை பூர்வாங்கத்துக்கு, உத்தராங்கத்துக்கு 3 கார்வை. 9 அக்ஷரம் போட்டுட்டு சொல்கிறேன். தகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகதகதகதான் தக்கிட்ட தகதகதான் தக்கிட்ட தகதான் தக்கிட்ட தகஜிடு தகதா கு தகஜிடு தக்க சொட்டு தகதகதா கு தகஜிடு தக்க சொட்டு தக்க சொட்டு தகதிக தகதா. அப்படியே ஒரு ஒரு கார்வை கம்மி பண்ணிட்டு வந்தால் இந்த மாதிரி வாசிக்கலாம். அதாவது திசர சாப்புக்கும் சங்கீர்ண சாப்புக்கும் ஒரே கோர்வை தான். பூர்வாங்கத்தில் 5 கார்வையும் திசர சாப்புக்கு, உத்தராங்கத்தில் 3 கார்வையும் கொடுக்கணும். மிசர சாப்புக்கும் கண்ட சாப்புக்கும் ஒரே கோர்வை தான். பூர்வாங்கத்தில் 5 கார்வையும் உத்தராங்கத்தில் 2 கார்வையும் கொடுக்கணும். ஆதி தாளத்துக்கு பூர்வாங்கத்தில் 4 கார்வையும் உத்தராங்கத்தில் 2 கார்வையும் கொடுக்கணும். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.